என்ன நடந்து?
இல்லை இல்லைண்டி ஆண்டி, தலையை சுத்துதாண்டி.
தம்பி தம்பி நீங்க இருங்கோ. ஏன்னு என்ன பிரச்சனை?
அக்கோய் அண்ணோய் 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 ஆக்கள் இல்லை வா. கதிரே மேசே கதிரே மேசே வாழே கதிரே வாழே கதிரே வாழே. போல இடமெல்லாம் போயிட்டு திரியிறேன். ஐயோ கடவுளே, எப்போதான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது தெரியல. கதிரே வாழே கதிரே வாழே வாழே கதிரே மலைவோ மலைவோ மலைவோ. நல்ல வாழை இருக்கு, நல்ல வாழை. கதிரே வாழே கதிரே வாழே கதிரே வாழே கதிரே வாழே. அண்ணா இந்த பாதை எங்கே போகுது?
இந்த இந்த பாதையோ
இந்த பாதை இந்த பாதை இந்த ரோட்டு இந்த இதால் போகுது.
இந்த ரோட்டு தவறுனாக்கி போகுது,
என்னண்ணா தவறணை இப்போ என்ன நாங்கள் குடிக்காரன் நினச்சி தவறணை வேறு பாதை இல்லையா?
வேற பாதைகள் இல்லை. உனக்கு என்ன என்ன அலுவல் இந்த பாதையால்? இது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா முதல்?
ஏனண்ணா ஏனண்ணா கதிரையை களை எடுக்க போறீங்க மேடம்.
ஆ நானே வெளிநாட்டு நானே வெளிநாட்டு குட்டியை மடக்கி கோல் காய்ச்சல் இருக்கிறேன், சும்மா உபத்திரம் பிடிச்ச மாதிரி காய்ச்சல் இருக்கேன். போ.
ஆனால் இதில் இந்த கதை இது இதில் பிஸ்னஸ் பண்ணலாம் தானே?
ஓ, இதுல இருந்து எதுவும் செய்யலாம், நீங்கள் எல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே, பிரச்சனை தான் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
இல்லை பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எல்லாரும் செய்யலாம்.
வீட்டுக்காரெல்லாம் வெளிநாட்டில் உங்களோட ஃபேமிலி எல்லாம்?
ஓ, உங்களோட ஃபேமிலியெல்லாம் வெளிநாடு தான்.
ஆ சரி அண்ணா, அப்போ இதில் என்ன கொடுங்க.
ஓ இல்லை இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே. கதிரே வாழே கதிரே வாழே ஓடியாங்க ஓடியாங்க மலிவு மலிவு மலிவு. நல்ல கதிரை நல்ல கதிரே இருக்கு நல்ல கதிரே இருக்கு. ஓடியாங்க ஓடியாங்க வாழே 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 கதிரே வாழே. அதில் ஒரு அக்காக்கள் வரையணுமா? வாங்க வாங்க வாங்க, கதிரே இருக்கு கதிரே இருக்கு, நல்ல கதிரை நல்ல கதிரை இருந்து பார்க்கலாம். சூப்பர் கதிரி.
என்ன விலை? ஓ
இது ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி நூறுரூவா நம்பர் ஒன்.
ரெண்டாயிரத்தி நூறு ரூபா இருந்து வேற
இருந்து பார்க்கலாம், பிரச்சனை இல்லை, இருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு.
என்ன விலை கூடிட்டது? பரவாயில்ல.
மலிவும்மா மலிவு மலிவு கதிரை மலிவு.
ஆயிரத்தி ஐநூறுவான்னு போகுதுப்பா.
ஆயிரத்தி அஞ்சூறுவாவா? அது வேறு இடத்த சரியில்லைம்மா. இது நல்ல கதிரை, இது சூப்பர் கதிரை.
நீங்க விலை கூட்டிட்டு. வாலி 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 என்ன விலை?
இந்த கதிரை இந்த இந்த கதிரை இருந்து பாருங்க. வாளி உங்களுக்கு எண்ணூற்றி ஐம்பது ரூபா. நல்ல வாளி எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது.
எண்ணூற்றி ஐம்பது.
இந்த க இந்த க இந்த கதிரை இருந்து வாங்க, இந்த கதிரை இருந்து நல்ல கதிரை.
ஐநூறுரூவா போடுங்களா?
அஞ்சூறுவா இல்லைம்மா, மனச்சாட்சி இல்லை உங்களுக்கு, சரியான கஷ்டமம்மா. நாங்கள் நாங்கள் அங்கே நூறிலேருந்து வரோம்மா, நூறிலேருந்து வரோம்.
ஆ அப்ப கடை கடை இருக்க பரவாயில்ல.
எப்படி கதிரை சூப்பராக இருக்கா? நல்ல கூலாக இருக்கா? இருக்க
நான் என்ன விலை கூடி சரியா கூடி.
சரி, எவ்வளோ பார்க்குறீங்க?
அத்து
நாங்கள் ஒரு ஆயிரத்தி நூறு.
ஐயோ, நீ சருக்கரை வாரிசு குறைக்கிறீங்களே அம்மா. இது சுப்ப கதிரம்மா, இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்ப என்ன செய்ய?
நாங்க எல்லா இடமும் பார்த்தோம். நாங்கள் இதே மாதிரி கதிரை ஆனா ஆயிரத்தி நூறு ரூபா.
அவன் அதில் இருக்கிற தம்பி உங்களுக்கு தெரியுமா? அவர் கொஞ்சம் இதாக கதைக்கிறாரு, கொஞ்சம் பிரச்சனையா?
கொஞ்சம்
ஆ, உங்களுக்கு இன்னொரு அழகாக இருக்குது அம்மா கதிர் சூப்பராக எடுங்கம்மா. இந்த கதிரையை சேர்த்து எடுங்க.
விலையில கூடி விலை கூடி.
ரெண்டாயிரம் போடுறேன் அண்ணா, ரெண்டாயிரம் போடுறேம்மா. ஒரு கதிரை ரெண்டாயிரம்.
நீங்க சரியான விலையா விற்க நாங்க என்ன எடுக்கிறது? இப்படி விலை கூட விற்கிறீங்க.
நல்ல கதிரம்மா, சுப்ப கதிரம்மா.
இல்ல இல்ல வலை இது
நீங்கள் கொஞ்சம் உடம்பு தானே, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
வலை இது
இல்லைம்மா, அது வளையாது. அது இங்கே ஸ்ப்ரிங் போட்டு கிடக்கு. இந்த கிடக்கு, இந்த ஸ்ப்ரிங் போட்டு கிடக்கு.
இங்க இந்த ஆட்டமா
இது அவ்வளோ ஒழும்பு நான் காட்டுறேன். அதம்மா கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங் போட்டு கிடக்கு. ஸ்ப்ரிங் போட்டோட தான் அந்த உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்குது.
அது அது நீங்க இப்ப இப்ப என்ன என்ன
மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எவ்வளவு தூரமும் வளையலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ சரி, இப்ப என்ன கடைசி விலை?
ரெண்டாயிரம் ரூபா தாங்கம்மா ப்ளீஸ் அம்மா.
ஐயோ
எப்படியா ரெண்டாயிரம்?
ஆயிரத்தி நூறுரூவா ரேட்டோ?
மூன்று மூன்று அந்த அந்த வீட்டை போன கொஞ்சம் ஆக்கள் இல்லை, வேறு வீட்டை போனது ஆயிரத்தி நூறுரூவா மெனச்சாச்சு இல்லைம்மா.
இப்ப ஆயிரத்தி நூறுரூவா தரட்டுமா?
நீங்களும் புள்ள குட்டிக்காரங்க தானே.
நீங்க வேணுமாண்ட கதிரை விற்குமா விலை விற்கிறீங்க. அப்ப இது கதிரை விற்க வேலையில என்ன?
தங்கச்சி தங்கச்சி, இது யார்? உங்களோட அம்மாவா?
ஆ
நல்ல வடிவாக இருக்கிறீங்க. கொஞ்சம் கதிரையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போங்க. உங்களுக்கு நல்ல மலிவு மலிவு எடுத்துக்கொண்டு போங்க.
இல்ல கதிரை விற்கிற மாதிரி ஆளை தெரியலையா? ஆமா, கதிரை விற்கிற மாதிரி ஆள் தெரியும்.
அதுதான்
மண்டே மாலையும் இதையும் பார்க்கல.
என்ன பிள்ளை உங்களோட அம்மா அப்படி மனச்சாட்சி எல்லாம் பேசுகிறா?
அதுவும் நீங்க விலையை குறையுங்க அண்ணா.
ஆயிரத்தி நூறுரூவா தந்தாலும் பரவாயில்ல.
அவ அப்ப
அதுக்கு ஆயிரத்தி நூறுரூவா கேட்குறீங்களே மனச்சாட்சி
ஐநூறுரூவா வாலி, ஆயிரத்தி நூறுரூவா கதிரை ஒரே ஒரே கதை.
இல்லைம்மா, கட்டாதம்மா, நான் பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல வேண்டாம்,
நான் ஓ நீங்கள் நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை போங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். அந்த கதிரை எங்களுக்கு வேண்டாம்.
ஒன்றும் எடுக்க இல்லை. ஆட்களை என் காணையில் கொண்டு இப்படி போய் வங்காளங்க நாலஞ்சு வீட்டை நாங்கள் கேட்டு பார்ப்போம். என்ன செய்கிறேன்னு தெரியல.
புதுசாச்சு மனசெல்லாம் என்ன போல
இந்த வில்லங்க கொண்டு வருது போலாங்கடா.
அவன் புதுசா கிடக்கு.
ஆனால் என்னென்ன குறுக்க வரையில என்ன பார்வையில் பிள்ளைக்கு ஏனண்ணே? அண்ணா என்னண்ணா
யாரா நீ புதுசா கிடக்கு ஊருக்கு?
ஊருக்கண்ணா கதிரை விற்கிறேண்ணா, கதிரை விற்கிறேண்ணா அண்ணா.
அது விற்கிறமே தெரியலையே உன்னை பார்த்தா.
அண்ணா உண்மையாக கதிரையும் இந்த வாளியும் தான் விற்கிறேண்ணா. இது
எங்க அப்புறம் போ ஓடுற நில் இதுல
அண்ணா கதிரை விற்கிறேண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா.
நிட்டாவில.
ஆத்தே நல்ல இடம்னு சொன்னாங்களப்பா.
யாரா சொன்னது?
இதில் ஒரு ஃபோன் வெளிநாட்டு புட்டியோட காய்ச்சணுண்டோண்ணா.
அவன் விசேரன்.
அண்ணா மூன்று கதிரை நீங்கள் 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 எடுங்க அண்ணா, நீங்கள் எடுங்க கதிரை, நீங்கள் வாளியும் கதிரை எடுங்க அண்ணா.
இந்த இடங்களை தெரியாம கொள்ளாம நீ என்ன பார்த்தா கயிறு எடுக்கிற மாதிரி கிடக்கு.
நல்ல நல்லபடியாக மாதிரி தானே கிடக்கண்ணா, ப்ளீஸ்.
என்ன பார்த்தா உனக்கு
ஓமண்ணா ஓமண்ணா. அட வராங்களண்ணா. அண்ணா அண்ணா என்ன இந்த இடத்துக்கு நான் வரைய மாட்டேண்ணா.
நிட்டா
வாளி கதிரை ஒன்றுமே கொண்டு வர மாட்டேன். அந்த அதில் ரெண்டு தவறனே போச்சு இல்லை, அதில் ஒரு வெளிநாட்டு குட்டியோட காய்ச்சணுண்டா மறுபடியும்.
இங்க ஒருவனுக்கு தவறனையும் தெரியும் உண்டு மாரியா உன்னை யாரோ பேக்காட்டிங்க வடிவ. இந்த இடத்த பெருமா தெரியுமே.
அண்ணா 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 விடுங்க அண்ணா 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 எங்களை பற்றியும் வேணா தெரியா உங்கள்ட ஏரியாவில் நீங்கள் இங்கேண்டா அண்ணா அண்ணா இருக்கிறத கொஞ்சம் முடியுண்ணா.
எங்க ஓடுறதுக்கு நிக்கிற கதிரையும் மாலை இந்த மண்டையும் பாலும் கொண்டையும்
அண்ணா கொஞ்சம் முடியுண்ணா, விடுங்கண்ணா. மூன்றாயிரம் மூன்றாயிரம் கிடக்கண்ணா.
வாலியும் ஆளும் உன்னை பார்த்தா கையில பிடிக்கிற மாதிரி தெரியல.
அண்ணா இல்லை ஏற்கனவே கஷ்டம் அண்ணா, விடுங்கண்ணா.
நீ புள்ள ஊட்டிக்கார பிடிக்க வந்த மாதிரி கிடக்கு உன்னை பார்த்தா.
அண்ணா இல்லைண்ணா அப்படி சொல்லாதீங்கண்ணா, நான் நல்ல அண்ணா.
எங்களை பற்றி விசாரிச்சு பார்த்து நீ ஊருக்குல டேய் கண்ணாடியா தொட்டா அட்டு
பாவம் கண்ணாடி பாருங்க அண்ணா. அண்ணா என்னண்ணா நல்ல கண்ணாடியை போட்டு விடணும் அண்ணா. அண்ணா என்னண்ணா அண்ணா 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 கையில் தாங்க. மூன்றாயிரம் கிடக்கண்ணா.
பாலியும்
மூன்றாயிரம் அண்ணா, மூன்றாயிரம் கிடக்கு உடஞ்சு
எங்களை பற்றி தெரியாமலே கையில எடுக்க போறாரு.
அண்ணா. அண்ணா தேவை அண்ணா, நான் விற்கணும் அண்ணா. மூன்றாயிரம் கிடக்கு.
வாழையோடு
வாழை தேவை அண்ணா எனக்கு. வாழை வாழையினாலும் விடுங்க அண்ணா.
வாழைதா வா வாழையதா வாழையதா வா வா வாழைதா.
வாழையை விடுங்க அண்ணா. அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, விடுங்க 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 அண்ணா. என்னண்ணா எல்லாத்தையும் பறிக்கிறீங்க அண்ணா?
உனக்கு யார் சொன்னவன்?
அந்த அதில் வெளிநாட்டு குட்டியோட காய்ச்சல் அண்ணா.
அவன் விசரன்ற கதையை கேட்டுக்கொண்டு நீ இதுல வந்த நீ ஒரு கைரியுமே இந்த சந்தியை விட்டு போனாலும் உனக்கு அடிப்பாங்க.
அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா எனக்கு தெரியாம வந்துட்டேன். நான் இனிமே இந்த ஏரியா வரைய மாட்டேன். வாழையை தாங்க அண்ணா, எடுத்தாங்க அண்ணா.
நீ வேணா போடா
அண்ணா அண்ணா
கல்லெடுத்து கொண்டு மவனை நீ நீ ஊர் பக்கம் பெறப்படா சொல்லி போட்டேன்.
சரியான ஏரியா போலாங்க, வித்தியாசம் ஏரியா போலாங்கடா.
பார்.
என்னடா பிரகண்டம் பிடிச்சவன் போறானுங்க. போறான் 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 போறான். வாழை எடுத்து போறான். அத்தே என்ன ஏரியாடாப்பா இது, இடமே சரியில்லை அத்தே.
சௌரம் சௌரம் சௌரம், இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க சௌரம்.
ஓ அண்ணா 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 இல்லைண்ணா, அதில் நீங்கள் நல்ல இடம்னு சொன்னீங்கண்ணா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண வரட்டும், நான் கால் பண்ணுறேன்.
அதில் ஒருத்தன் வந்து பெரிய ரவுடி அண்ணா. அவன் அவன் அதில் இதுக்கே விடையில திரத்துறான் அண்ணா எங்களை.
என்ன சொல்றீங்க?
என்ன சொன்னீங்க அண்ணா? நல்ல இடம் நல்ல இடம், இந்த ஏரியாவில் ஒரு பிரச்சனை விரான்னு சொன்னா அவன் கதிர வாலி எல்லாத்தையும் பறிக்கிறான். நானும் குடும்பக்காரன் அண்ணா. இதை விற்று தானே நாங்கள் வியாபாரம் செய்கிறோம்.
நானும் பார்த்தது இன்னும் ஒரே நல்ல உழைப்பாத்தான் இருக்கும். இந்த ஏரியாவுக்கு வந்து உழைச்சி கிழைச்சி போட்டு விறுவிறண்டு போறேன்.
ஏரி இது ஏரியாவா? இது ஏரியா நசல் ஏரியா அண்ணா. உங்கள்கிட்ட இட இட குறை குறைக்காங்கண்ணா. இது ஏரியா சரியில்லைண்ணா. அடிக்க வந்துட்டாங்கண்ணா, எல்லாரும் அடிக்க வந்துட்டாங்கண்ணா.
என்ன சொல்றீங்க?
இந்த ஏரியாவில் ஒன்றுமே தேவையில்லைண்ணா.
யார் அப்படி?
உங்களால் அண்ணா எல்லா பிரச்சனையும் வந்தண்ணா.
ஏன் என்னால என்ன பிரச்சனை வந்தது?
உங்களால் அண்ணா தோசை கதை கேட்காங்க. நேக்க நேக்க நொந்து போயிருக்கிறேன்.
என்னால என்ன பிரச்சனை வந்தது?
காயம் பட்டவனு தான் அதில் வெள்ள தெரியுமண்ணா. சோழி இல்லை, இதில் நான் இருக்கல.
இங்க வாங்க, நான் கேட்டது நல்ல உழைப்பா இல்லாத வித்து தள்ளிட்டு தான் போரியல் விறுவிறுப்பா போத்தான் கூப்பிட்டேன்.
நீங்கள் வெளிநாட்டு வெளிநாட்டு கோலில் கைக்கன்னு சொன்னீங்க.
ஓ, நான் வெளிநாட்டை கோல்லாம் காய்ச்சி வந்துட்டேன்.
குறைங்க அவங்க போனதான். ஒருக்கா ஒருக்கா தாங்க போனேன். ஒருக்கா தாங்க சொல்கிறேன், ஒருக்கா தாங்க சொல்கிறேன்.
ஏன் ஏன் நம்பர் ஆட்டை போட்டு நீ காய்க்கிற பிளான்?
இல்லை நான் அப்படி செய்ய மாட்டேன். ஒருக்கா கொண்டாங்க சொல்கிறேன். இங்கே இது பின்பக்கமே ஒன்றுமே இல்லை பின்பக்கம். ஆ இருக்க இருக்க கோல் பண்ணுவா அப்படி கோல் கோல் பண்ணுவோம் பாப்போம் இருக்கா.
ஏ போனை பண்ணி போட்டு இப்போ என்ன என்ன காய்க்கிறீர்கள் இப்போ என்னோட? நான் இப்போ போன் தான் காய்ச்சி கொண்டிருந்தேன்.
இங்கே நீ ஆக்களை நீங்களும் பேக் காட்டிங்களா என்ன?
ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
நீங்களும் பேக் காட்டிங்க தானே என்ன? ஆ இதுக்கு போன டிஸ்பிளே போன போனால் பேக் காட்டி கொண்டிருக்கீங்க. வெளி உங்களுக்கு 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 வெளி அண்ணா இங்கே வாங்க.
நான் போன் வந்து காய்ச்சி கொண்டிருந்தது உங்களுக்கு போன் விலை தெரியும் எவ்வளோண்டு. பின் கேஸ் சரியில்லாட்டியும் பரவாயில்லை, நான் கோல் கதைக்கிறேன் சரியோ?
உங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் பெரிய கிங்காக இருக்கலாம்.
ஓ அப்ப
எங்கண்ட இடத்த நீங்கள் வந்து பாருங்க. நுவரேலியாவில் நாங்கள்லாம் பெரிய ஆட்கள். சரி, உங்கள்ட இடத்துக்கு நீங்கள் பெரிய ஆட்களாக இருக்கலாம்.
அதுக்கு அதுக்கு வந்து போன எறிஞ்சு உடைக்கலாமோ?
இது போன் அண்ணா உங்களுக்கு வெளிநாட்டு குட்டி கேட்பாங்களா?
ஆ
இது போன் டிஸ்பிளே போன போன யாருக்கு அண்ணா பேக் காட்டுறீங்க?
திருப்ப திருப்ப போன் போன் எனக்கு புது போன் எடுத்து தரணும்.
அண்ணா
எடுத்து தராம நீங்க அழைந்து போகலாது. நான் சும்மா சிவனேண்டான் இதுல இருந்து போன் காய்ச்சோன்னு இருந்தேன் நான் சரியோ?
அண்ணா விடுங்கண்ணா. இந்த பாலியெல்லாம் பிடுங்கி போட்டான். பாலியெல்லாம் பிடுங்கிட்டாங்க சரியா?
அது அவங்களோட போய் கேம் எடுக்க நீங்கள் ஏன் இப்ப என்னோட தன்றியல்?
பாலியெல்லாம் பிடுங்கிட்டாங்க, பாலியெல்லாம் பிடுங்கிட்டாங்க சரியா?
ஆ அவனோட அவனோட வந்து அவனோட வந்து கேம் எடுக்கிறதுக்கு கதிரே கதிரை வித்து போட்டு போ ஏன் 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 என்ன பிரச்சனை?
இது எனக்கு அண்ணா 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 விடுங்க அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா விடுங்க, சோழி சோழி வேணாம்
என்ன போன்? எனக்கு போன் முக்கியம். போன் போன் எனக்கு போன் முக்கியம்.
அண்ணா. அது போன் டப்பா போனேண்ணா, அதில் ஒன்றுமே இல்லைண்ணா.
போன் ஏன்னா போன் முக்கியம்.
போனேன் சார், இங்கே போன் போனை காட்டுறேன் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
போன் எடுத்து தந்துட்டு போன் எடுத்து தந்துட்டு நீ போடலாம். போன் எடுத்து தந்துட்டு போடலாம்.
இந்த போன் எங்க இதுக்கு எங்கே கிடக்கு? சிம் எங்கே இருக்கு? மெம்பர்ஷிப் இருக்கா? இதுக்கு என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லையே.
அப்படி இல்லாம நான் காய்ச்சி கொண்டிருந்தேன்.
எங்க உங்களுக்கு என்னென்ன இதில் கேட்குறீங்களா யாருக்கு தெரியும்? வெளிநாட்டுக்கு போனால் நம்ம ஃபோன் நம்பர் இருக்கா? ஒன்றுமே இல்லையே
எல்லாத்தையும் முடச்சி போட்டிகள் எனக்கு தெரியாது. போன போன் எனக்கு புது போன் எடுத்து எடுத்து தந்துட்டு நீ போ.
அண்ணா. அண்ணா ஏற்கனவே அதில் வந்து அடிச்சு போட்டாண்ணா. உங்கள்கிட்ட கதையை நம்பி தான் உங்கள்கிட்ட கதையை நம்பி தான் இந்த ஏரியாவில் நின்றுண்ணா.
அது அவங்க
சரியா? போ விடுங்க அண்ணா.
அதுக்கு அதுக்கு
அண்ணா ஏற்கனவே கோவம் வந்துட்டேண்ணா, விடுங்க.
எனக்கு போன் போன் எடுத்து தராம நான் விட மாட்டேன்.
சோழி வேணா அண்ணா, விடுங்கண்ணா, போங்க அண்ணா.
எனக்கு என்ன புது போ என்ன புது போன் எடுத்து தரணும்.
அண்ணா போங்கண்ணா. அண்ணா போங்கண்ணா. விழுந்துட்டாண்ணா. அண்ணா அண்ணா நீங்களும் காய்ச்ச புள்ள அண்ணா. ஆள் உசுறு இருக்கு, பிரச்சனை இல்லை. அத்தை என்ன ஏரியா கதிரை விற்காட்டாலும் பரவாயில்லை, புடிய போவோம் வேலைக்கு.
முண்டை போன் குடிச்சு கலச்சி நல்லா இருந்தது.
ஆனா உண்மையா நல்லா இருந்தது அத்தை, எனக்கும் பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு நாளும் போய் இப்ப குடிப்பேன்.
அம்மா சூப்பர்.
ஆனா அத்தை அந்த காலத்துல நல்ல லாபம் தெரியுமா, வாங்கியிருக்கு.
நாங்கள் அவன்கிட்ட பேக்காடி வாங்கலாண்டா அந்த பொடியோ அது ஆண்ட மேலும் தலை முடியுமா.
ஆ சரி, நல்லவர் நல்லவர் போலான்னு இருக்கு, வாங்கியிருக்கலாம். நான் ஆ எனக்கு தெரியல, ஆனா வாங்கியிருக்கலாம், நல்லவர் போல.
தாலி ஐநூறுரூவாக்கு வாங்கியிருக்கேன். என்ன ஆனா நல்ல கதிர் என்ன ஸ்ப்ரிங் மாதிரியெல்லாம் வலை இது என்ன இதுல ஒரு ஆள் கிடக்கு.
ஓ வளையுது நெளியுது. ஐயோ இஞ்சு குருவழி. ஆ
தம்பி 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 ஏய் உண்டு எங்க வீடு தானே பக்கத்தை பாருங்க, தண்ணி எடுத்துக்கொண்டு
யார் என்ன நடந்து? அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ இன்னும் நடந்ததோ தெரியா கிடக்கு. மூச்சு மூச்செல்லாம் இருக்கு. அண்ணா அண்ணா, ஐயோ ஓடி வாங்க ஓடி வாங்கோ.
குழந்தைக்கு பக்கத்துல எப்படி நடந்ததுக்கு
ஓ என்ன ஐயோ பாமா கிடக்கு.
தலையை திருத்து. தம்பி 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 எழும்பியா ஆரண நீங்கள் ஏனில விழுந்து கிடக்குறீங்க? தம்பி எழும்புன
பார்த்து பார்த்து ஒழுங்குங்க.
எழும்புங்க. என்ன நடந்து தம்பி?
இல்லை இல்லைண்டி ஆண்டி தலையை சுத்துதாண்டி,
தம்பி நீ இருங்கோ. ஏனே என்ன பிரச்சனை?
ஏன் என்ன நடந்த?
தலையை சுத்தாண்டி.
ஏனே என்ன நடந்து தம்பி?
என்ன தண்ணி தண்ணி
இல்லை இல்லைண்டி ஆண்டி தலையை சுத்துதாண்டி,
தம்பி நீ இருங்கோ. ஏனே என்ன பிரச்சனை?
ஏன் என்ன நடந்த?
தலையை சுத்தாண்டி.
ஏனே
என்ன தண்ணி தண்ணி கொஞ்சம் முடியுங்க தண்ணி.
ஏனே என்ன நடந்த? ஆ
போன் காய்ச்சி கொண்டு இருந்தேன் நான் ஆண்டி.
ஓ
ஓ ஓ நீ என்ன முறையில
எலும்ப தலையெல்லாம் சுத்துதாண்டி.
ம்
போன் காய்ச்சி கதிரை எழுதி ஒன்று விற்கிறதுக்கு ஒருவன் வந்தவன்.
ஓ நல்லபடியா நான் அதுல நின்றவ.
ஓ ஒருத்தன் வித்து கொண்டு வந்தவன் நல்லபடியா தானே.
ஓமன் சும்மா அதுல இருந்து போன் காய்ச்சி கொண்டு இருந்தேன்.
ஓ
ஏரியா பற்றி ஏதோ சரியில்லையாமா அதான் இல்லையாமன்னு சொல்லி இந்த போனை மறிஞ்சு உடைச்சி போட்டு டிஸ்பிளே எல்லாம் போட்டது. ஓட்ட போன் அடிச்சு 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 விழுத்தி போட்டு ஓடிட்டான் இந்த பக்கத்தால.
அவன் உங்களுக்கு அடிச்சு விழுத்தினாரு.
எந்த கடவுளே பாத்தீங்களா?
இந்த பக்கம் இந்த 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 இதுக்கு இதுக்கு இதுக்குள்ள இதுக்கெல்லாம் போனோம் இதுக்கெல்லாம் போனோம்
அங்க போய் கொண்டிருக்கான் போல அங்கடாக்கு. அங்க அங்க போறான், அங்க போறான்.
அங்க போற அங்க போற அங்க போற.
அவனை போய் ஏ உன்னை நான் விட மாட்டேன்.
எழும்பு எழும்பு, நாங்க கதைப்போம்.
டே உன்னை விட மாட்டேன்டா. டே டே உன்னை விட மாட்டேன்டா.
ஓடு ஓடு ஓடு.
உன்னை விட மாட்டேன்டா. நின்றா டே.
என்ன செய்வ
மோட்டர் சைக்கிளில் போனா பிடிக்கலாம்.
அப்ப? மோட்டர் சைக்கிள் நீ எடுத்து கொண்டு நாங்க போறோம்.
ஓ
என்னடா தம்பி தம்பி
இந்த கவனம் பிடிக்கணும்.
ஓ உண்டே விடக்கூடாது.
கவனம் ஐயா, நீ தலையை சுத்துறான்றா கவனமா?
இதை பிடிக்கணும்.
ஓ ஓ
தலையன் சுத்தி கொண்டு இருக்கு. இவனை அடிச்ச அடியில் அப்படியே கொஞ்ச நேரம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல.
ஆ
அப்ப சரி ஐயா, நாங்கள் உனக்காண்டி கூடியால ஓடி வந்து நாங்க பார்த்தேனே. ஆனே நீ போய் மோட்டர் சைக்கிளை போய்
சும்மாதான்
ஆ
புடி ஐயா.
சும்மாதான் என்ற போனும் சரி, யாரோ
சரி.
ஆ புடிங்க
ஒருவன் செய்த வேலைக்காண்டி என்ற போனை மறிஞ்சு உடைச்சி எனக்கும் அடிச்சு போட்டு
தம்பி சரி ஐயானே. அப்ப போய் பாருண்ணே, ஆட்டோ மோட்டர் சைக்கிள் உங்கண்டியே ஆ கொண்டு போய் பாருங்க. கவனம் ஐயா. பத்தி ஒண்ணு வடிவ பத்தி ஒண்ணு நின்றுட்டு நீங்களும் போங்க.
ஓ மோம்.
அவன்கிட்ட பிடிக்காம விட மாட்டேன். என்ன போன் என்ன போனாண்டாலும் வேண்டணும் பார்.
சரி ஐயா,
ஓ
சரி தம்பி, நாங்க
ஓ.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நல்ல மாதிரி எல்லாம் நாங்கள் நாடகங்கள் முடிவு செய்ய போகிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து இப்படித்தான் குழப்பங்கள் வந்து நடக்கிறது. உண்மையில் இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு ஒரு மாதம் அப்படின்னு சொன்னாலும் வரும் கட்டிலுகள் வேறு வேறு கதிரைகள் எல்லாமே கொண்டு வந்த ஒரு உண்மையில் சரியான மாதிரிக்கெல்லாம் களைச்சி விழுந்து வர இப்படித்தான் அந்த தண்ணியை போட்டுட்டு போதையில் கொஞ்சம் குழப்பங்கள் நடந்த அதுபோல் நான் இந்த கண்ணூடாக பார்த்தோன்னே உண்மையில் நான் நினைச்சேன்னா இப்படி ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் கண்டிப்பாக பதிவு செய்யணுமென்ற மாதிரிக்கு தான் நாங்கள் இருந்து இன்றைக்கு நாங்கள் ரெடி பண்ணி அது ஒரு வீடியோவாக நாங்கள் எடுத்து நாங்கள் எடுத்தால் பார்த்தீங்கன்னா உண்மையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அம்மாக்கள் தம்பிலேருந்து ஓ எப்படி சொல்கிற ஒரு சிரிப்பாக கூட சிரிப்பு நோமல் நோமலான ஒரு குழப்பங்களாகவும் போட்டுது. அம்முவை கதைக்க சொன்னால் அம்மு கீழே பார்த்து கொண்டே வருது இந்த வாட்டில். அம்மா பார்த்தா அம்மா ஒரு பக்கம்
அதே நான் அப்படி திருப்பி வந்த நாங்க சொல்லுங்க.
என்னத்தையோ விழுத்திட்டு தேடுற மாதிரி.
அப்போ
ஏமாந்த நீங்கள் இப்போ இப்போ நான் கண்டது எனக்கு ஒரு பக்கம் சிரிப்புமா போட்டது, மற்றது பார்த்தீங்கன்னா இவனை கண்டது எனக்கு உண்மையிலேயே எனக்கு பயமாக போட்டது.
கிளாஸ் ஆஃப்லையா
இப்படித்தான் வந்து நிற்கிறானா இப்படி இப்படிங்க
கிட்ட வந்து நான்
இப்படி இப்படியப்பா எனக்கு பார்த்துட்டு நான் பயந்துவான். இது என்ன உனக்கு பேய் பிடிச்சி போட்டுதோ?
நான் முன்ன பின்ன நடிச்சேன் நான் இல்லையே, இதானே ஃபஸ்ட் டைம்.
மோட்டர் சைக்கிளால் நான் சொன்னேன் கூட வந்துட்டு நடிப்பேன்டா, மோட்டர் சைக்கிளால் ரங்கி போட்டு உண்மையிலே ஒன்று அடிக்கத்தான் போகிறான்னு எனக்கு ஒரு பக்கம் பயம். இல்லாட்ட உனக்கு எதுவும் இல்லாட்டா எனக்கு
அடிச்சிருக்கலாம் தான் சாட்டண்டு.
இதான் சாட்டுன்ற கை எடுத்து நான் அடிக்கிறேன் வீடியோ இல்லை.
எதுவும் இதுதான் சாட்டன்றது. எனக்கு சில நேரங்களில் ஒன்று அடிக்க போகிறான் இதுதான் சாட்டண்டு. என்ன நல்லதை கெட்டதை சில நேரங்களில் கதைக்க கொள்ள இல்லை அவங்க பேச இருக்கிறாங்க. அண்ணன் ரீசனில் நான் எதுவும் கதைச்சா கூட பேச இருக்க இதுதான் நல்ல சந்தர்ப்பம் போடத்தான் போகிறான் போடக்கன்ற ஒரு மனசுக்கு ஒரு பயம். புறம் பார்த்தா சி என்றாலும் அந்த கட்டம் இல்லையே, நான் சொன்ன மாதிரிக்காக கட்டம் இருக்கும்னு பார்த்தா ரங்கின விதத்தை பார்த்தா நான் நினச்சேன் அடி விழத்தான் போகுதாக்க வந்து ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சிட்டேன் போட.
உங்களுக்கு எடுத்த கல் சின்ன கல் தான் எடுத்தேன், நான் பார்த்து நீங்களானே.
ஓ
ஏற்கனவே நாங்க சிரிச்சு கொண்டான் வாரதே இருக்கிற எல்லாமே. அப்ப இவ ரெண்டு இதையும் பார்த்தது எங்களுக்கு சிரிக்காமலே இருக்க முடியல.
ஆனால் ஆனால் உண்மையில் அம்மா சொன்ன பதில் எப்படின்னு சொன்னால், வில்லன் கெட்டப்புக்கு வந்து ரூபன் எனக்கு செட் ஆகாதான், இவனுக்கு தானே வந்த பகுதியை கொடுக்கலாம்ன்ற மாதிரி.
ம் ஓ அதெண்டா உண்மைதான்.
என்ன செந்திரன் கெட்டப் தான் நான் இல்லை. அப்ப பார்க்க சகனாக
அப்ப ஆல்ரெடி அப்ப நீங்க நினைச்சிட்டீங்க, அப்ப ரவுடியா தான் இவன் இருக்க போறான், அவனுக்கு தான் சரியாண்டு.
அப்படி இல்லை, வடிவா இருக்கு.
அப்ப அண்ணா கோடி
ரவுடியா இருக்கிற வடிவு.
இது போல ஒரு மாதிரி இருக்கு.
இல்லை, அந்த ஒவ்வொரு சில கெட்டப்புகள் வந்து ஒரு சில பேருக்கு தான் அமையுமன்ற மாதிரி.
அது வந்து ஆளுக்கு வடிவு.
ம்
வடிவோ வடிவில்லையோ உண்மையில் எனக்கு தெரியல. இப்போ நாடகம் மன்ற வடியாக நல்லதோ கெட்டதோ தூக்கி கொள்வ வேண்டியான்.
அப்படியே அந்த முனி படத்துல வரும் அந்த முனி சுருட்டு சுருட்டு அவர் போல இருக்கீங்க.
பார்த்தீங்களாம்மா, வடிவண்டு சொன்னாக்கு அப்புறம் அம்மு என்ன சொல்லுன்னு பார்த்தீங்களே?
முனி ஆளே முனிதானே.
ஆ முனியா. ஆனால் இவனை பார்க்க பார்க்க என்ன பயமாக கிடக்கு. டே கண்ணு
ஏன் நல்ல வடிவா இருக்கு.
ம்
ஏன் பயம்?
இது எப்படி இருக்கிற கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் அண்ணா திருந்தட்டும்.
இல்லை இல்லை உண்மையில் இவனுக்கு ஏற்ற மாதிரி கொமெண்ட் சொல் பண்ணினா தான் இவனை வீடியோக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ இன்றைக்கு
ஓ
அச்சோ அப்படி ஒன்று மேலே நீங்கள் அவ்வளோ தூரம்.
கொஞ்சம் லீவாக
ஆனா உண்மைக்கு நல்லா இருக்கு.
லீவ் எடுத்து நிற்கிறவிட தான் இன்றைக்கும் கொஞ்சம் நாங்கள் வீடியோவில் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், பெம்பலாகவும் போய்கொண்டு இருக்குது. இல்லாட்ட இவங்களெல்லாம் கஷ்டம், தம்பியெல்லாம் வந்து பிடிச்சி கொள்ளாது. ஆள் வேலை செய்கிறவன் அப்படித்தானே, அப்போ ஆள் கொஞ்சம் கஷ்டம். மற்றது பார்த்தீங்கன்னா செந்துரன்னாண்டே கேட்டு நாங்கள் முடிஞ்ச அளவு கூ கூடிய அளவு ட்ரை பண்ணி நாங்கள்.
அம்மு என்ன மாதிரி காய வெட்டி சென்று நகைத்தேலும் அவ்வளோ நகைத்து.
நானே சொல்லி வேற போயிட்டே வேற.
அப்போ நாங்கள் மறுபடியுமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் எல்லோரும் நிப்பினோம், அத்தானாக்கள்லேருந்து எல்லாரும் நிப்பினோம். வேறு வித்தியாசமாக ஒரு நாடகங்களை ஒரு நடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே. நம்ம
ம்
உண்மையில நார்மலாக சமாளித்து பாருங்கோ. எங்களால் ஒரு முடிஞ்ச ஒரு ஒரு பதிவுண்டத்தை நாங்கள் இதில் பதிவு செஞ்சுருக்கிறோம். என்ன உண்மைக்கு
இன்னும் மேலும் மேலும் சில சில விஷயங்கள்ல நம்ம நல்லதாக இருக்கும்
ஓ நீங்கள்
ம்
நடிப்பு.
இப்படியான கெட்டப்போலோட வந்தீங்களண்டா தான் அவையிலும் பார்க்குறவே சந்தோஷப்படுவேன். நான் இன்றைக்கு கூட லண்டனில் இருக்கிற அண்ணா ஹேச்சிருந்தார், என்ன ரூபன் ரெண்டு நாளாக வீடியோக்களை காணையில் இந்த மாதிரி இன்றைக்கு இந்த வீடியோ வருமோ வராதோ என்று கேட்டிருந்தார்.
ஏதோ
அப்போ நான் சொன்னேன், அம்மா அண்ணா இல்லைன்னா உண்மையில் அண்ணா தான் கூடுதலாக ஒரு சில விஷயங்களை வந்து உண்மையில் பகிர்ந்து கொள்கிறது தான் கேட்குறது தான். அதே மாதிரி தான் ராதா கண்டிப்பாக நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா. எங்கே டைம் ரெண்டு மணிக்கு. அப்போ மெசேஜை பார்த்தோன்னே என்னண்டு பார்க்குறேன், என்ன நீங்கள் வீடியோ போட மாட்டீங்களோ? உண்மையில் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் உண்மையில் யாருக்குமே தெரியாது. அதுக்காண்டி பிரச்சனை பெருமளவுக்கு பிரச்சனைன்னா சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் நார்மலாக ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்ன மற்றபடி உண்மையில் வேணுமென்று வீடியோக்கள் போடாமல் விடுறதுண்டு இல்லை.
சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை. ம்
மறுபடியும் சொல்கிறேன், உண்மையில் முடிஞ்ச அளவு நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டான் இருக்கிறோம்.
ம்
என்ன உண்மையில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் ஒரு நாடகம் உண்டாலும் கண்டிப்பாக எடுக்கத்தான் வேணும். அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இதுலயும் ஏதாவது தவறுகள் இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓ அதுவும் வந்து ஓ அவன் எங்கிட்ட விட்டு பக்கத்தில் இருக்கிற படியன் தான் அவனை வந்து நான் இப்படி நோமலாக தான் தள்ளினா அவன்
அட்ஜஸ்ட் பண்ணி
அவனு
அப்படியே சட்டா ரெண்டு விழுந்தாப்பா நான் நினைச்சேன் உண்மையில் மண்டை கிண்டே குழம்பிட்டாக மண்டு.
பாவம் ஓ
அவன் என்ன நடிப்புன்னு சொன்னா அப்படித்தான் இருக்கும், ரியலா இருக்கணுமென்றதான் அவன் செய்கிறது.
அதுக்கு பக்கத்தை நான் பயந்து கொண்டு இருந்தால் பக்கத்தை கல்லும் எல்லாம் இருக்கு.
ஆனா உண்மைங்க யார் போயிட்டாரு என்ன?
நூறுரூவாக்கு நடிக்க சொல்ல
ஓ அவனுக்கும்
ம்
அவன் நடிச்சிட்டு.
அதுதான் அவனும் வேலையை அவன் கேட்ட உடனே வேலையை விட்டுட்டு வந்தவன்.
அப்படி எல்லாம் கடவுள்.
சரி விடியும்.
அப்போ உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷம் தம்பி, வீடியோக்கு வந்திருக்கிறீங்களே என்ன
ஓ சரி, நன்றி.
பாத்தியா?
ஆளுக்கு உடுப்புறத பயமா கிடக்கு.
சரி கொஞ்சம் பிரச்சனை
நீங்கள் யாருங்க?
பக்கத்து வீட்டுக்கார அப்படி நான் ஒன்றுமே பண்ணிட்டான்.
ஒரு டான்ஸ் ஒரு ஸ்டெப் பண்ண சும்மா எடுத்து காட்டுங்க. எனக்கு ராஜாவானா
என்ன பாட்டு?
என்ன
சந்திரன் பண்ணும்
ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட.
ரகிட ரகிட ஆ
அத்தைக்கு என்ன நடந்த இங்க?
ஆமாம் சும்மா ஸ்டெப்பா எல்லாருமா எல்லாருமா எல்லாருமா
சந்திரன் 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 வேற நடந்து காட்டணும் மூணு ஸ்டைலில்.
ராஜாவா
ஐயோ வேணாம் கிடக்கு.
இல்லை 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 லா லாரன்ஸ் இப்படி தான் இருந்தது. என்னண்டு நடந்து வர?
நடந்து இல்ல இந்த ஐலாந்து நடந்து வாங்க.
என்ன என்ன அதை நான் பார்க்கல. வடிவா
இல்லை
ஒரு நடந்தாங்க, ஒரு நடந்தாங்க.
ஞாபகம் பேசுவாங்கம்மா விளையாடிக்கொண்டு இருக்கேன். ராகலம் மச்சே
இல்ல இப்ப இப்ப நடிச்சு நீங்க
இல்லை அவன் கொஞ்சம் நடிப்பான், கொஞ்சம் வீடியோண்டோடையா கொஞ்சமாக கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கண்ணே.
வேண்டாம், அது சும்மா தொந்தரவு.
இல்ல ஒரு கட்டம் நடந்தாங்க, இப்ப நடந்தாங்க.
நீங்க முனியப்பழ சாப்பிடு காட்டுங்க
இப்ப ஒரு ஒரு கட்டம் வாங்க.
ஆ
அத்தை. இவர் முனியப்பழ சாப்பிடுங்க அப்படித்தான் இருக்கிற.
நான் நடித்து காட்டும் ப்ரோ, நீங்கள் ஒரு தடவை இருக்க மாட்டேன், அதான் பிரச்சனை.
இல்ல நீங்க நடிச்சு காட்டுங்க இப்படி ஆ ஊ ஆ ஊன்னு.
ஆ அப்புறம் என்ன பார்க்குறீங்களா?
தாளம் போடுவல.
அவன் தான் சாப்பிடுறேன்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மையில் அடுத்த கட்டமாக எங்கட தம்பி என்ன சரி தம்பி என்னாண்டு வருது வாயில் எங்கட தம்பி எடுத்த ஒரு முடிவு சொல்லி எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஒரு ஸ்டைலில் தான் இருக்கா ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கா கதைச்சு.
ஐயோ நான் அப்படி ஒன்றுமே சொல்லல, விருப்பப்பாடு என்ன
அது அவன் அப்படி நினைக்கல. என்னுடைய ஆசை,
சரி
சரிங்க சரி சரி என்ன
என்னுடைய ஆசை.
அம்மாண்ட
பார்த்து கேளுங்க. தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா?
சரி உண்மையில் அவர்கிட்ட ஒரு எடிவு இருக்கா பார்ப்போம், வேறு நடிக்கிறதுக்கு ரெடியாக உண்டு.
நான் இங்க அந்த கதை பார்த்து இல்லை சும்மா பே.
இல்ல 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 ஒரு கட்டம் ஒரு
சரி சரி சரி
நான் சொல்லி தரட்டேன்
அம்மா காண்டியா.
ஆ சொல்லுதா. ஆ சொல்லுது.
சொல்லி தரட்டேன்.
சரி இவருக்கு செஞ்சாக்க அப்புறம் நீங்கள் செஞ்சுங்க.
ஆ
சரியா?
இல்லை சொல்லித்தந்தா தான் நல்லது.
இல்ல நான் கதை சொல்றேன், நீங்க கேளுங்க.
சரியா
தெரிஞ்சிடுச்சா உங்க எல்லாருக்கும்?
நேரில் எனக்கு
இல்ல சும்மா அந்த காலங்க தெரிஞ்சிடுச்சா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா
நடக்கணும் பாப்பா.
நடக்கணும்.
சரி விடு அப்படி சொல்லிடுவாங்க. ம் சரி.
சரி தம்பி ரெடி, ஒன் டூ த்ரீ.
தெரிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
ஐயோ வேணாம்.
ஆத்து
ஐயோ கடவுளே.
பாத்தியலோ?
இதெல்லாம் சும்மா வீடியோ கால் தான் இதெல்லாம் யாருக்கு அது
எனக்கு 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 ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல.
அப்ப அவருக்கு ஒருக்கா செய்து, அப்ப அவருக்கு ஒருக்கா செய்து.
நான் நான் பின்னால் நின்றேன், அப்போ எனக்கு தெரியாது.
நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சிருக்கீங்க.
இல்ல இல்ல ஒரு ஒரு கை இவருக்கு சொல்லி காட்டு, ஒரு கருக்கா சொல்லி காட்டு.
பேசாருங்க ஆமா, விட்டுட்டு ஓடு அனுப்ப விட்டு
இல்ல ஒரு கை இல்ல இவருக்கு
லக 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 தாம் தரு தோம் தரு தோம் தரு தம் தரு.
இங்கால என்னடா? சரி எந்த வீடியோ சரி எல்லாருக்கும் என்ன நடந்துட்டா என்ன பிள்ளைகளுக்கு?
இதோட விசாரணை
இல்ல இப்ப சொன்ன மாதிரி செய்து காட்டு.
ஆனால் எடுவ வேற லெவல், நல்லா கடை கடுவை. என்னத்து?
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஓ தெரிஞ்சிட்டு
நோ ஐயோ என்ன நடந்துச்சு?
அந்த கண்டத்தை செய்ய விடாம
கொஞ்சம் கொஞ்சம் கடன் பிரச்சனை தான் கிடக்கால வேலைக்கு.
அந்த கண்டத்தை செய்ய விடாம நீங்க.
சரி, ஓகே, இதோட நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் என்ன மாதிரி என்ற ஒவ்வொன்றையும் வந்து மறக்காமல் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் தெரிவித்து கொண்டால் தான் நாங்கள் பார்க்குற நாங்களும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய மாதிரி இருக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க. ம்
என்ன அதை கொமெண்ட் சொல்ல பார்க்குறேன். அம்மா உடனே கேட்குறது என்ன சொல்லணும், நான் கொமெண்ட் சொல்லுண்டே கொண்டேன் காணையிலேருந்து ஏதோ சண்டை நகையை காணையில் இந்த மாதிரி வந்து கேட்குறப்பா. அப்போ நாங்கள் என்ன நீங்கள் வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டேன், நாங்களாம் பார்த்து சொல்லணுமோ அந்த மாதிரிக்கு கேட்டிருந்தது. உண்மையில் சந்தோஷம் ஒரு வகையில். என்ன விஷயமா இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க.
தெரியுங்க.
இதோட வந்து நாங்கள் எங்கே வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையில் அம்மாக்கள், அம்மாக்கள், தம்பியாக்கள் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு எது விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் சோசலியமாக வந்து எங்களில் பழகிட்டு என்ன விஷயமா இருந்தாலும் சோசலியமாக கதைக்கிறது, பழகிறது, அப்படி இப்படி விஷயங்கள் என்ன.
மற்ற இது தம்பின மனைவி என்று இல்லை, இது வந்து எங்களுடைய பிள்ளை.
தம்பி என்ன மேல எங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இல்லை எங்களுக்கு உண்மையிலே. அன்பு வந்தபடியா என்ன ஒரு தங்கச்சின்ற இது வந்து அப்படியே இல்லாம போயிட்டுது.
ஆனா என்ன வடிவா வந்திருக்கு
இது கதை பிழைச்சிட்டு கதை பிழைச்சிட்டு ஏன்
வடையா வந்துட்டேனே.
தான் வடிவா வந்துட்டேன்.
தங்கச்சி இல்லை? எனக்கு இருக்குதானே தங்கச்சி.
யாருக்கு?
தங்கச்சி
உங்களுக்கு
எனக்கு
உங்களுக்கு
உங்களுக்கு
இல்லையே.
ஆ
ஐயோ
சத்தியலோ. சரி சரி, அது பிரச்சனை இல்லை.
சரி.
சரி, ஏதோ உண்மையில் உண்மையில் அம்மாக்களை வந்து நான் சத்தியமாக நினைக்கிற ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரமாக.
சரி, உங்களுக்கு ரெண்டாவது தங்கச்சி.
சரி, அது எல்லாம் உண்மையில் இருக்கட்டும்,
ம்
அது பேசினேன்.
அது இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஏதோ எங்கள்ட ஃபேமிலியில் நாங்கள் கடவுள் என்று ஏதோ சந்தோஷமாக இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கிறோம்.
நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்ற நம்புகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
பாய்.